அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி அன்னையின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும் நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய பதிவு உங்கள் அனைவருக்குமே மிகவும் பலன் தரக்கூடியது, வாழ்நாள் முழுவதும் பலன் தரக்கூடிய அற்புதமான பதிவுங்க. எக்காரணத்தை கொண்டும் இந்த பதிவை நீங்கள் தவற விட்டுடாதீங்க. இன்று பார்த்தீங்கன்னா ஆடி மாதத்தின் முதல் வெள்ளிக்கிழமை, ரொம்ப ரொம்ப ரொம்பவும் விசேஷமான நாள். இந்த நாளில் முழு நம்பிக்கையோட நான் சொல்லக்கூடிய இந்த ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் செஞ்சு பாருங்கள். இந்த ஆடி மாதம் முடிவதற்குள்ளேயே உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கும். அது மட்டும் கிடையாதுங்க, எப்பேற்பட்ட கடனாக இருந்தாலும் அது இருந்த இடம் தெரியாமல் போகும். நீங்கள் முன்னேறுவதை யாராலுமே தடுக்க முடியாது. ஆடி மாதம் அப்படின்னாலே நம்ம குலதெய்வ வழிபாட்டிற்கு மிகவும் சிறந்த ஒரு மாதம். அது மட்டும் கிடையாதுங்க, அம்மன் வழிபாட்டிற்கே சிறந்த ஒரு மாதம் இந்த ஆடி மாதம். அது மட்டும் கிடையாதுங்க, நம்மளுடைய இஷ்ட தெய்வத்தை வணங்கக்கூடிய மாதமாகவும் இது சொல்லப்பட்டிருக்கு. இத்தனை மாதங்கள் இருக்குது, ஆனால் இந்த ஆடி மாதத்திற்கு சிறந்த மாதம், அதாவது பெண் தெய்வத்தை வணங்கக்கூடிய மாதமாகவும் இந்த மாதம் இருக்குது. இந்த ஆடி மாதத்தில் நிறைய சிறப்புகள் இருக்குது. அதெல்லாம் சொன்னேன்னா வீடியோ வந்து லென்த்தாக போகும். ஆனால் இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய முதல் வெள்ளிக்கிழமை அன்று இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செய்யுங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். அது என்ன அப்படின்னு நம்ம பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்கம்மா. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். என்னோடய பதிவுகள் உங்களுக்கு பலனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்கம்மா. இது வரைக்குமே வாழ்க்கையில் எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லை, என்னுடைய குடும்பம் வந்து கஷ்ட நிலையில தான் இருக்குது, எனக்கு எந்த ஒரு நிம்மதியும் இல்லாமல் நான் வாழ்ந்து கொண்டே இருக்கேன் அப்படின்னு சொல்கிற அனைவருக்குமே இது ஒரு வரப்பிரசாதம் தாங்க. இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய முதல் வெள்ளிக்கிழமையை எக்காரணத்தை கொண்டும் தவற விட்டுடாதீங்க. எந்த ஒரு செலவும் நீங்கள் செய்ய வேணாம். ஆனால் இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் கஷ்டங்களாக இருக்கலாம், நோய்களாக இருக்கலாம், ஏதாவது ஒரு தடைகள் வந்து கொண்டே இருக்குது, எந்த ஒரு முன்னேற்றமும் இது வரைக்கும் என்னுடைய குடும்பத்தில் இல்லை அப்படின்றவங்க மறக்காமல் இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். இதை செய்யக்கூடிய நேரம் எப்பொழுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று மாலை 6 மணிலேருந்து 9 மணிக்குள்ளே நீங்கள் செய்யலாம். இந்த வெள்ளிக்கிழமையை தவற விட்டுட்டிங்கன்னா ஆடி மாதத்தில் அடுத்த வரக்கூடிய வெள்ளிக்கிழமை என்று நீங்கள் தாராளமாக செய்யலாம். ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமை ஆடி மாதத்தில் இதை நீங்கள் தாராளமாக செய்யலாம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவைப்படுறது, சப்போஸ் உங்களுக்கு மாலை நேரத்தில் செய்ய முடியல, இந்த வெள்ளிக்கிழமையை விட்டுட்டிங்கன்னா அடுத்த வர வெள்ளிக்கிழமையில் பிரம்ம முகூர்த்தத்துலேயும் நீங்கள் தாராளமாக செய்யலாம். மாலை 6லேருந்து 9 மணிக்குள்ளேயும் இது நீங்கள் தாராளமாக செய்யலாம். இதற்கு உங்களுக்கு தேவைப்படுறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய கைப்பிடி அளவு அரிசி தேவைப்படும். பச்சரிசியாக இருந்தால் ரொம்ப ரொம்ப விசேஷ பலனை கொடுக்கக்கூடியது. சப்போஸ் பச்சரிசி இல்லாத பட்சத்தில் உங்கள் வீட்டில் என்ன அரிசி இருக்கோ அந்த அரிசியை தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். பச்சரிசி இல்லைன்னா உங்கள் வீட்டில் இருக்கிற அரிசி எடுத்துக்கோங்க.
அடுத்தது பார்த்திங்கன்னா 6 ஏலக்காய் எடுத்துக்கோங்க. இந்த 6 ஏலக்காய் அப்படின்றது சுக்கிரனுக்குரிய அற்புதமான ஒரு பொருள். அது மட்டும் கிடையாதுங்க, மகாலட்சுமி தாயாருடைய கடாட்சம் நிறைந்தது இது. அதனால் கண்டிப்பாக இந்த 6 ஏலக்காய் எடுத்துக்கோங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா மிகவும் முக்கியமான பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா 3 ஜாதிக்காய். இப்போ ஸ்க்ரீனு தெரியுது பாருங்கள், இதுதான் ஜாதிக்காய். இந்த ஜாதிக்காய் பார்த்தீங்கன்னா நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். அதனால் அங்கே போய் நீங்கள் ஒரு 3 ஜாதிக்காய் மட்டும் வாங்கிக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா 9 1 ரூபாய் நாணயங்கள் தேவைப்படும். 1 ரூபானா 9 நாணயம் 1 ரூபாயிலே இருக்கணும். 2 ரூபாய் உங்ககிட்ட இருக்குன்னா 9 நாணயங்களும் 2 ரூபாயிலே இருக்கணும். சப்போஸ் 5 ரூபாய் நாணயம் இருக்குன்னா அந்த 9 நாணயம் 5 ரூபாயாக இருக்கணும். சப்போஸ் 10 ரூபாய்னா 10 ரூபாய் நாணயம் 9 ஒரே மாதிரியில் இருக்கணும். 1 ரூபாயாக இருக்கலாம், 2 ரூபாயாக இருக்கலாம், 5 இல்லைன்னா 10. உங்ககிட்ட என்ன இருக்கோ அதை 9 அப்படின்ற எண்ணிக்கையில் எடுத்துக்கோங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா அத்தர். இதுவுமே நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். இந்த அத்தர் பார்த்திங்கன்னா பணத்தையும் செல்வத்தையும் ஈர்க்கக்கூடிய தன்மை இந்த அத்தருக்கு உண்டு. ரொம்ப ரொம்ப விசேஷம். அதே போல் சுக்கிரனுக்கு மிகவும் பிடித்த ஒரு பொருள் பார்த்திங்கன்னா அத்தர். இதுவுமே நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். சப்போஸ் கிடைக்காத பட்சத்தில் உங்கள் வீட்டில் புனுகு, ஜவ்வாது இது போல் இருந்தாலும் எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு ஆப்ஷன் பார்த்திங்கன்னா அத்தர் தான். ரொம்ப ரொம்ப சிறந்த பலனை உடனடியாக கொடுக்கக்கூடியது. அது இருந்தால் நீங்கள் வாங்கிக்கோங்க. இப்படி எடுத்துட்டீங்க, அதாவது பச்சரிசி 3, ஜாதிக்காய் 6, ஏலக்காய், அத்தர். அடுத்தது பார்த்திங்கன்னா 9 நாணயங்கள் எடுத்துக்கிட்டீங்க. ஒரே ஒரு மஞ்சள் நிற துணி எடுத்துக்கோங்க. சப்போஸ் மஞ்சள் நிற துணி இல்லாத பட்சத்தில் உங்கள் வீட்டில் ஒயிட் கலர் துணி ஏதாவது இருந்ததுன்னா அந்த துணியை நீங்கள் மஞ்சளில் கலந்த நீரில் நனைச்சி அதை காய வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்படி எல்லாமே நீங்கள் வச்சுட்டீங்க இல்லையா? இதை பார்த்தீங்கன்னா இன்று மாலை நேரத்தில் 6லேருந்து 9 மணிக்குள்ளே செய்யலாம். 8 to 9 செஞ்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். சப்போஸ் நேரம் இல்லாதவங்க உங்களுக்கு எப்போ நேரம் கிடைக்குதோ 9 இல்லைன்னா 10 மணிக்குள்ளே இந்த ஒரு வழிபாடு செஞ்சிடுங்க. நான் சொன்ன பொருட்களை ரெடி பண்ணி பூஜை ரூமில் வச்சுடுங்க. பூஜை ரூமில் ஏதாவது ஒரு மேட்டு பலகை இல்லைன்னா ஏதாவது ஒரு பெட்ஷீட் போட்டு அது மேலே அமர்ந்துக்கோங்க. ஆடி மாத வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே நம்ம வீட்டில் நல்ல ஒரு சிறப்பான பூஜை செய்வோம் இல்லையா? அது போல் நம்ம அலங்காரம்லாம் பண்ணி வச்சுருப்போம், விளக்கம் ஏற்றி வச்சுருப்போம். ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அது கண்ணாடி பவுலாக இருக்கலாம், இல்லை வந்து எவர் சில்வராக இருக்கலாம், பித்தளையால் ஆன பவுல், இது போல் ஏதாவது ஒன்று இருந்தால் எடுத்துக்கோங்க. நான்வெஜ் சமைக்காத ஒரு பாத்திரமாக இருக்கணும், அது போல் எடுத்துக்கோங்க. அந்த பாத்திரத்துக்கு மேலே நான் ஏற்கனவே சொன்னது போல் மஞ்சள் நிற துணி இருக்குது பாருங்கள். அந்த மஞ்சள் நிற துணியை அந்த பாத்திரத்தில் அழகாக விரிச்சிக்கோங்க. அதற்குள்ளே தான் இப்போ நீங்கள் நான் சொன்ன பொருட்களெல்லாம் போட போகிறீங்க. முதல்ல பார்த்தீங்கன்னா பச்சரிசியை போட்டுக்கோங்க. அடுத்தது 6 ஏலக்காய் போட்டுக்கோங்க. 3 ஜாதிக்காய் நீங்கள் வச்சுருக்கீங்க பாருங்கள், அதையும் நீங்கள் போட்டுக்கோங்க. அடுத்தது 9 நாணயம் இருக்குது பாருங்கள். அதை நல்லா தண்ணீரில் வாஷ் பண்ணிவிட்டு நல்லா சுத்தமாக தொடச்சிட்டு, நான் ஏற்கனவே சொன்னது போல் நீங்கள் அத்தர் வச்சுருக்கீங்க இல்லையா, இப்போ ஸ்க்ரீனில் தெரியுது பாருங்கள், இதுதான் அத்தர். அந்த அத்தர்லேருந்து கொஞ்சம் எடுத்து அந்த 9 நாணயங்களையும் தடவிடுங்க. ரொம்ப ரொம்ப மகாலட்சுமி கடாட்சம், பணத்தையும் செல்வத்தையும் ஈர்க்கும் தன்மை இதற்கு உண்டு.
சுக்கிரனுடைய வசியம் ஏற்படும். அதனால் இந்த அத்தரை கொஞ்சோண்டு கையில் எடுத்து அந்த 9 நாணயத்துலேயும் தடவி, நீங்கள் ஏற்கனவே பச்சரிசி, ஜாதிக்காய், ஏலக்காய் போட்டிருக்கீங்க பாருங்கள், அதற்கு மேலே இந்த 9 நாணயத்தை வச்சுடுங்க. இப்படி வச்சுட்டு அந்த கிண்ணத்தை உங்களுடைய 2 கையிலையும் வச்சுக்கோங்க. உங்களுடைய குலதெய்வத்தை மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இது வரைக்குமே என் வீட்டில் இருக்கிற இந்த பிரச்சனைகள் எல்லாம் முழுவதும் நீங்க வேண்டும், நல்ல ஒரு கொடீஸ்வர யோகம் ஏற்பட வேண்டும், பண வரவு அதிகரிக்க வேண்டும், இது போல் நல்ல நல்ல அஃபர்மேஷனை சொல்லிட்டு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு மந்திரத்தை மட்டும் 9 முறை மட்டும் நீங்கள் சொன்னால் போதும். அது என்ன மந்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா,
ஓம் தீர்க்க நேர்தாய வித்மஹே கேலஹஸ்தாய தீமஹி தன்னோ குலதேவதா பிரஜோதயாத். ஓம் தீர்க்க நேர்த்தாய வித்மஹே கேலஹஸ்தாய தீமஹி தன்னோ குலதேவதா பிரஜோதயாத்
அப்படின்னு இந்த மந்திரத்தை 9 முறை மட்டும் நீங்கள் சொன்னால் போதும். சொல்லி முடித்ததுக்கப்புறம் பூஜை ரூமில் அந்த பவுலை வச்சுடுங்க. உங்கள் குலதெய்வத்திற்கு பக்கத்துலேயோ இல்லை உங்கள் இஷ்ட தெய்வத்திற்கு பக்கத்துலேயோ இந்த பவுலை வச்சுடுங்க. இப்படி ஆடி முதல் வெள்ளிக்கிழமை என்று செய்வதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகள் முழுவதும் நீங்கும். எப்பேற்பட்ட கஷ்டமும் இருந்த இடம் தெரியாமல் போகும். அதே போல் கோடி கடனாக இருந்தாலும் அதை அடைக்கக்கூடிய ஒரு அமைப்பை இது ஏற்படுத்தி கொடுக்கும். நல்ல ஒரு செல்வ செழிப்பு, தொழில வளர்ச்சி, அது மட்டும் கிடையாதுங்க, ஆரோக்கியம், இது போல் அனைத்தும் உங்கள் இல்லம் தேடி வரும். இதை வந்து வெள்ளிக்கிழமை அன்று நீங்கள் செய்யலாம். இந்த வெள்ளியை தவற விட்டுட்டிங்கன்னா அடுத்து வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அன்று நீங்கள் செய்யலாம். தினமுமே இந்த மந்திரத்தை ஒரு 9 முறை மட்டும் நீங்கள் சொன்னால் போதும். இது 3 மாதம் வரைக்குமே உங்கள் பூஜை ரூமில் இருக்கலாம், மூடலாம் தேவையில்லை. 3 மாதம் கழித்து திருப்பி அதில் இருக்கக்கூடிய பச்சரிசியை காக்கா குருவிகளுக்கு உணவாக கொடுத்துடுங்க. அதில் இருக்கக்கூடிய ஜாதிக்காய், ஏலக்காய் வந்து ஏதாவது ஓடுற தண்ணி இல்லைன்னா மரத்துக்கடியில் போட்டுருங்க. அந்த 9 ரூபாய் நாணயத்தை ஏதாவது ஒரு உண்டியலில் காணிக்கையாக செலுத்திடுங்க. அந்த மஞ்சள் நிற துணியை நீங்கள் திரும்பவும் யூஸ் பண்ணிக்கலாம். இதை நீங்கள் நம்பிக்கையோடு ஒரு முறை செஞ்சு பாருங்கள். நிச்சயம் நல்ல பலனை கொடுத்தே தீரும். நல்லதே நடக்கும். நன்றி.